ஜெயக்குமார் வாழைச்சேனையிலேருந்து வாரார். 4 வருஷமா பிரடி பக்கத்துலேருந்து அப்படியே தலை குத்தி குத்தி கறுக்கிறதாம், 2 காதும் அடைக்கிறதாம்.
இப்ப
இப்போ கடுக்குது.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. எவ்வளோ காலம்? 2 வருஷம், 4 வருஷம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுது இந்த புரடியை நான் விடுவிக்கிறேன். இந்த புரடியில் இருக்கிறதான இந்த இறுக்கம், இந்த கட்டு பொல்லாதாவியே, உன் அசுத்த கரத்தின் பிடியிலே இருந்து இந்த மகனை விடுவிக்கிறேன். உன் கட்டு இப்பொழுது அவிழ்கிறது. உன் கட்டு இப்பொழுது அவிழ்கிறது. உன் கட்டு இப்பொழுது அவிழ்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன் நுகம் இப்பொழுது முறிந்து போவதாக. I command in the name of Jesus, you leave now. I loosen it. Leave. பாருங்க, இப்ப
நல்லா இருக்கு. ஓ.
இல்லாட்டி இப்படி இருக்காது.
இல்லை, தலை குத்துறது.
எப்பயுமே இறுக்கமாக இருக்குமா?
ஓ, இறுக்கமாக இருக்கிறது.
இந்த 4 வருஷம் மருந்தெடுத்தும் சரி வர.
4 வருஷம் சரி வரல.
இப்போ உங்களுக்கு விளங்குது,
நல்லா இருக்கு. ஓ, கொஞ்சம் கடுப்பு.
இது ஒரு அசுத்தாவி, அதை பிடிச்சிட்டு நிற்கிது. இப்போ ஆண்டவர் உங்களுக்கு விடுதலையை கொடுத்துட்டார். இயேசுல நம்பிக்கையா இருங்க. ஆண்டவர் பெரிய காரியம் செய்வாரா. இனி உங்களுக்கு அந்த தலை வருத்தம் வராது, காது அடைக்காது. காது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா இருக்கு.
இல்லாட்டி அடைச்சிருந்ததா?
ஓ, அடைச்சிருந்து.
இப்போ நீங்கள் வரக்குள்ளேயே அடைச்சிருந்ததா?
ஓ.
பிளேஸாக இருக்கு. இயேசு நல்லவர். என்ன கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சரி.